Welcome to our Aanmeega Kalanjiyam channel. Karthigai தீபத்தின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். கார்த்திகை நட்சத்திரத்திற்கு உரிய தெய்வம் அக்னி பகவான். சூரியன் அக்னி அம்சம், கிருத்திகை அக்னி அம்சம், அங்காரக அக்னி அம்சம். இந்த மூன்றும் இணைவதால் அன்று மகா தீபம் என்றும் கார்த்திகை தீபம் என்றும் தீபம் ஏற்ற மிக உகந்த நன்னாள் எனவும் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. கார்த்திகை தீபத் திருநாளில் விளக்கேற்றி வழிபட்டால் நம்முடைய வீட்டில் நிம்மதியும் சந்தோஷமும் குடியேறும், மகிழ்ச்சி அதிகரிக்கும். கார்த்திகை மாதம் சூரியன் செவ்வாயின் வீடான விருச்சிக ராசிக்குள் சஞ்சரிக்கிறார். கார்த்திகை நட்சத்திர அதிபதி அக்னி பகவான். கார்த்திகை நட்சத்திர நாளில் சந்திரன் ரிஷபம் ராசியில் முழுமதியாக உச்சம் பெற்று சஞ்சரிப்பார். ரிஷபம் துலாம் வீடு. எனவேதான் கார்த்திகை மாதம் பௌர்ணமி திதியில் விளக்கேற்றி வழிபட எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றிய வியர்வை துளிகளை பூமி தேவி தாங்கிக் கொண்டு அதனால் உண்டான குழந்தையை வளர்த்து வர அந்த குழந்தை வளர்ந்து சிவனை துதித்து பெரும் தவம் செய்ய தவத்தினால் தேகம் முழுக்க அக்னியாக தவத்தில் பெரிதும் மனம் மகிழ்ந்து சிவபெருமான் அவருக்கு கிரக பதவி அளித்தார். கிரக பதவி பெற்றவர் அங்காரகன் எனும் செவ்வாய் பகவான். பூமிகாரகன் என்னும் பூமி புத்திரன் என்றும் போற்றப்படுகிறார். அவரும் அக்னிவர்ணமாக காட்சியளிக்கக்கூடியவர். எனவேதான் கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும் சிறப்பானதாக கொண்டாடப்படுகிறது. ஒரு முறை அம்பிகை தனக்கு ஏற்பட்ட தோஷத்தை போக்கிக் கொள்ள கார்த்திகை தீபம் ஏற்றி வைத்து விரதமிருந்து சிவபெருமானின் பேரருளால் தோஷத்தை போக்கிக் கொண்டாள் என்று தேவி புராணம் கூறுகிறது. திருசங்கு கிருத்திகை விரதம் கடைபிடித்து பேரரசரானான். பகீரதன் கார்த்திகை விரதம் கடைபிடித்து தான் இழந்த நாட்டை மீண்டும் திரும்ப பெற்றான் என புராண கதைகள் கூறுகின்றன. எனவே கார்த்திகை தீபம் எத்தனை நாட்கள் தீபமேற்றி வழிபட வேண்டும் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். பரணி தீபம். பரணி காளிக்குரிய நாளாகும். ஆதி நாளில் காளி தேவியை வழிபடும் நோக்கத்தில் பரணி தீபத்தை கொண்டாடினார்கள். அன்று மாலை விளக்கேற்றி வழிபட நன்மை நடைபெறும். அடுத்து மகாதீபம். கார்த்திகை மாத கிருத்திகை நட்சத்திரத்தில் மலையின் உச்சியில் விளக்கேற்றுவதுடன் இல்லங்கள் தோறும் ஏராளமான விளக்குகளை ஏற்றுகிறார்கள். இது சிவபெருமானை குறித்து கொண்டாடப்படும் விழாவாகும். இதை திருக்கார்த்திகை தீபம், அண்ணாமலையார் தீபம் என்றும் அழைக்கிறார்கள். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் விளக்கேற்றிய பின்னர் அனைவரின் இல்லங்களிலும் விளக்கேற்றி வழிபடுவது அவசியம்.
மூன்றாவது நாள் ரோஹிணி நட்சத்திரத்தில் வைணவர்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறார்கள். இதை விஷ்ணு தீபம் என்று அழைப்பார்கள். இது விஷ்ணு ஆலயங்களில் கொண்டாடப்படுகிறது. இந்த தீபத்தை ஏற்றுவதன் மூலம் விஷ்ணுவின் அருளும் அன்னை மகாலட்சுமியின் அருளும் கிடைக்கும். அடுத்து திருவாதிரை தினத்தில் அனுஷ்டிக்கப்படும் தீபம் தோட்ட கார்த்திகையாகும். வயல்கள், தோட்டங்கள், கிணற்றடிகளில் தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்கிறார்கள். இது கிராமங்களில் உள்ள பலவகையான தெய்வங்களுக்கான வழிபாடாகும். தீபத் திருவிழாவை 5 நாட்கள் விளக்கேற்றி வழிபட நம் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் மகிழ்ச்சி பொங்கும். இதுபோல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.